யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கான தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை வித்தியாசமான வார்த்தை தான், கேட்போம். 2 சாமுவேலின் புஸ்தகம் 13:1. Turn the book of 2 Samuel chapter 13 verse 1. இதற்கு பின்பு தாவீதின் குமாரனாகிய அப்சலோமுக்கு தாமார் என்னும் பேருள்ள சௌந்தரியமுள்ள ஒரு சகோதரி இருந்தாள். அவள் மேல் தாவீதின் குமாரன் அம்னோன் மோகம் கொண்டான். அம்னோன் தப்பான ஒரு நபரின் மேல் பற்றுதல் வைத்து மோகம் கொண்டான், நேசித்தான், கெடுத்து போட்டான். எந்த அளவுக்கு நேசித்தானோ அந்த அளவுக்கு வெறுத்தான், தப்பு பண்ணான். யார் அந்த தாமார்? அப்சலோமின் தங்கை. மோகம் கொண்டான். ஆனால் அது தவறான மோகம், இச்சைக்குண்டான மோகம், அசுத்தத்துக்குண்டான மோகம், காம விகாரத்துக்குண்டான மோகம். தவறான விஷயங்களில் மோகம் கொள்ளாதிருங்கள். ஆண்டவருக்கு பிடிக்காத விஷயங்களில் மோகம் கொள்ளாதிருங்கள். அப்கோர்ஸ் பொருளாசை மோசமான ஒன்று. இது எனக்கு இருந்தால் நலமாய் இருக்குமே, இப்படி எனக்கு அனுபவிக்க ஆசை, இப்படி நான் இருக்க ஆசை. I'm telling you, it is a sin. It will turn into curse. அதை கர்த்தர் முறிப்பாராக. I break the curse. I break that sin in the name of Jesus. அந்த பாவத்திலிருந்து கர்த்தர் வெளிவர கிருபை தருவாராக. அம்னோன் மோகம் கொண்டான். தேவனுக்கு சித்தமில்லாத காரியங்களில் மோகம் கொள்ளாதபடிக்கு கர்த்தர் நம் சிந்தையை ஆளுகை செய்வாராக. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. ஆண்டவரே, இது எனக்குரியது அல்ல, எனக்குரியதை அல்லாததை எனக்குரியதாய் சிந்திக்கவோ பேசவோ நினைக்கவோ நான் கூடாது. திரும்ப சொல்கிறார், மகனே மகளே, நன்றாக கவனிங்கள். இது எனக்குரியது அல்ல, இது உனக்குரியது அல்ல என்றால் நீ அதை குறித்து சிந்திக்கவோ பேசவோ கூடாது என்று கர்த்தர் சொல்கிறார். If it is not belongs to you, what is the use to think about that? Throw it out. உனக்குரியது மட்டும் நன்றி சொல்லுவோம். உனக்குரியதிலே திருப்தி இல்லை என்று சொல்லாதே. உனக்குரியதிலே சந்தோஷம் இல்லை என்று சொல்லாதீர்கள். உங்களுக்குரியதிலே எனக்கு மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லாதீர்கள். இதுதான் கர்த்தர் கொடுக்கணும், இப்படிதான் இருக்கணும் கர்த்தர் எழுதி வைத்தால் adapt and adjust and lead your life. You can see the blessings in your life. கர்த்தர் கொடுத்த காரியத்துல அடாப்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி thank பண்ணி டிராவல் பண்ணுவீங்கன்னா கர்த்தர் உங்களை ஏணி வைத்து அவரே உங்களை தூக்கி விட்டு மேல இருந்து இப்படி தூக்கி விடுவார், கீழே இருந்து புஷ் பண்ணி உங்களை மேல ஏத்தி விடுவார். மேலிருந்து தூக்குவார், கீழ இருந்து தள்ளி உயர்த்துவார். தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. மேலிருந்து கைப்பிடித்து தூக்குறவரே, கீழிருந்து கரம் பிடித்து தள்ளி உயர்த்துகிறவரே, மேலிருந்தும் கிரியை செய்கிறீர், கீழிருந்தும் கிரியை செய்கிறீர். மேல்புறத்து ஆசீர்வாதத்தையும் கீழ்ப்புறத்து ஆசீர்வாதத்தையும் சேர்த்து தருகிறீரே. பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமை உள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வெட்கப்பட்ட இடமெல்லாம் உங்கள் தலை உயர்த்தப்படட்டும்.
ஆகையினால் இன்றைக்கு என் தேவன் சொன்ன வார்த்தையை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். சித்தமில்லாத, உமக்கு பிரியமில்லாத, எனக்குரியதல்லாததை எதிலும் நான் மோகம் கொள்ளாதபடிக்கு கர்த்தர் எல்லா காவலோடும் என் இருதயத்தை, நம் இருதயத்தை காத்துக்கொள்ள, சிந்தையை காத்துக்கொள்ள கிருபை தருவாராக. சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் கரம் தொடுகிறது. கார்த்திக் என்கிற சகோதரனை கர்த்தர் தொடுகிறார். உங்களோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். Take this prophetic word. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். சகோதரி அபிராமி, தேவ கரம் உங்களோடு இருக்கிறது. கண்ணீருக்கு பதில் உண்டு. Receive it. Oh, glory be to God. Soundarya, உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். சமாதானத்தை குடும்பத்தில் கொடுக்கிறார். போராட்டம் நீங்கி போகிறது. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.